ஹலோ வணக்கம். கிளம்பியாச்சுங்க. காலையில் 6 மணிக்கெல்லாம் செங்கல்பட்டுக்கு பக்கத்தில் இருக்க பரனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பியாச்சுங்க. அட எங்கடா போகிற அப்படின்னு கேட்குறீங்களா? சென்னையை சுற்றி இருக்க 3 அம்மன் கோயில்கள், திரிசக்தி அம்மன் கோயில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஒரே நாளில் வேற பார்க்கணுன்னு சொல்கிறாங்க. ட்ரை பண்ணலாம் வாங்க. முதலில் காலை பொழுதில் பார்க்க வேண்டிய முதல் கோயில் அப்படின்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவுடை அம்மன் கோயில். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா மேலூர் அப்படிங்கிற கிராமம் மீஞ்சூருக்கு அருகில் இருக்குங்க. இந்த அம்மன் இச்சா சக்திக்கு உரிய அம்மன் ஆவார்கள். இரண்டாவதா நண்பகல் வேளையில் நாம் பார்க்க வேண்டியது ஞான சக்திக்கு உரிய வடிவுடை அம்மன் திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோயிலுங்க. மூன்றாவதா மாலை பொழுதுல நாம் பார்க்க வேண்டிய கோயில் பார்த்தீங்கன்னா கொடியிடை அம்மன் கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா திருமுல்லை வாயில் கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த அம்மன் கிரியா சக்திக்கு உரிய அம்மன் ஆவார்கள். பரனூருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான் ஆகும். சிங்கப்பெருமாள் கோயில்லையும் ஒரு பழமையான நரசிம்மர் இருக்கார், பாடலாத்ரி நரசிம்மர் அப்படின்னு சொல்லிட்டு. இது சம்மந்தமான வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, முடிஞ்சால் பாருங்கள். ஸோ இந்த 3 அம்மன் கோயில்களை நான் செங்கல்பட்டுல இருந்து, அதாவது நான் சென்னையோட இந்த எண்டில் இருக்கேன். இப்போ சென்னைக்கு போயிட்டு அங்கே இருந்து மீதி 3 சப்பர்பனுக்கு போயிட்டு இந்த கோயிலை பார்க்கணும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் முடிஞ்ச வரைக்கும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு, ஆட்டோ இதை யூஸ் பண்ணி எப்படி இந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். பேரலாக இந்த 3 கோயிலோட வரலாறு, இந்த 3 கோயிலையும் ஏன் ஒரே டைமில் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணிக்கிறேங்க. முதல்ல நம்மளோட ஆசை, அதாவது நம்மளோட கோல் என்ன அப்படிங்கிறத டிஃபைன் பண்ணிக்கணும். இச்சாசக்தி, அதனால தான் திருவுடை அம்மனை கும்பிட சொல்கிறாங்க போல். இரண்டாவது, உங்களோட கோல் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கான நாலேஜை டெவலப் பண்ணணும். ஞான சக்தி, வடிவுடை அம்மன். மூன்றாவது கிரியாசக்தி, அதாவது கோல் தெரியும், அதை எப்படி அடையணுங்கிறதையும் பிளான் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன இருக்குது? ஆக்ஷன், கிரியாசக்தி. ஸோ இதுதாங்க. ஸோ எவ்வளோ அழகாக இந்த முன்னோர்கள் இதை பிளான் பண்ணி சொல்லியிருக்காங்க பாருங்கள். இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி, இந்த 3மே தேவையானது. அதுக்கு எந்த அம்மனை வழிபடணும் அப்படிங்கிறத அழகாக பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெயினில் வரும்போது பல்லாவரம் திரிசூலம் ஏரியாவை கவனிச்சிருக்கீங்களாங்க? ரொம்ப பசுமையாக அழகாக மலைகள் சூழ்ந்து இருக்கும். டக்குன்னு நமக்கு சென்னையானே தோணும், அந்த அளவுக்கு க்ரீனரியாக இருக்கும் இந்த பல்லாவரம் திரிசூலம் ஸ்டேஷன். அதுவும் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க.
பரனூரில் ஒரு 6:15க்கு ஏறி இருப்பாங்க. கிண்டிக்கு 7:35க்கெலாம் வந்தாச்சு. ஸோ கிண்டியிலேருந்து ஜஸ்ட்டு ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்தாலே நமக்கு மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கும். அதனால தான் நான் கிண்டியை சூஸ் பண்ணேன். செங்கல்பட்டு இல்லாமல், அதாவது நீங்கள் சென்னையிலே இருந்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக எங்கே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கோ அங்கேருந்து மெட்ரோ ஸ்டேஷன் எடுத்து நேராக WIMCO Nagar, அதாவது திருவொற்றியூருக்கு அடுத்த ஸ்டாப்பிங்கில் இறங்கிடுங்க. சூப்பராக எஸ்கலேட்டர், ரொம்ப மாடர்னாக இருக்குது. நம்ம எங்கேயோ போயிட்டோங்க. சரி சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை வந்து வாட்ஸ்அப்லேயே அனுப்புவோன்னாங்க. எனக்கு இது புதுசாக இருந்தது. அடடா பரவாயில்லையே அப்படின்னு. யோ இது ரொம்ப நாளாக இருக்குப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பேசுகிற அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி பார்த்தாங்க டிக்கெட் கொடுக்குறவங்க. ஸோ வந்தாச்சுங்க கிண்டி மெட்ரோ ஸ்டேஷன். ட்ரெயினும் ஏறியாச்சு. 7:50க்கெல்லாம் ட்ரெயின் வந்தது. ஸோ திருவொற்றியூருக்கு அடுத்து WIMCO Nagar ஸ்டேஷன், அங்கே பார்த்தீங்கன்னா 8:40க்கெல்லாம் போயாச்சுங்க. இந்த மெட்ரோ வர்றதால டிராஃபிக் இல்லை, எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. அதுக்கு முன்னாடி சவுத் மெட்ராஸ்லேருந்து நார்த் மெட்ராஸ் போனோன்னா ஒரு நாள் கூட ஆகும். ஆனால் இப்போது அசால்ட்டாக ஒரு 2 ஹவர்ஸில் என்னால் வர முடிஞ்சது. WIMCO Nagar ஸ்டேஷனுக்கு வந்தாச்சு. WIMCO Nagar மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நீங்கள் ரெகுலர் ட்ரெயின் போகிற ரயில்வே ஸ்டேஷனை அடையலாம். அங்கேருந்து நீங்கள் மீஞ்சூருக்கு டிக்கெட் எடுக்கணுங்க. அட எண்ணூர் ஸ்டேஷன், இதை பார்க்கும்போதே 94, 98 காலேஜ் படிக்கும்போது அசோக் லேலண்ட் கம்பெனி, அதாவது அது எண்ணூரில் இருக்குது. பிளான்ட் விசிட் போகும்போது அந்த பிளான்ட்டுக்குள்ளேயே ட்ரெயின் போகுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வந்தாச்சுங்க மீஞ்சூர் ரயில்வே ஸ்டேஷன். 9:15க்கெலாம் வந்தாச்சு. மீஞ்சூர் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போகணுங்க நம்ம மேலூர் அப்படிங்கிற கிராமத்தை அடைய. நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா அந்த கோயிலோட ஆர்ச், ரோட்லேருந்து கோயிலோட ஆர்ச் இருக்கும், அங்கே இறங்கி நடந்து போகலாம். நான் பஸ்ஸில் தான் போனேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஷேர் ஆட்டோ எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயில் வாசல்லையே இறக்கி விடுவாங்க. ஸோ அந்த ஆர்ச்லேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 1 கிலோமீட்டர் அப்படி ஜாலியாக நடந்ததுக்கப்புறம் கோயில் அடைஞ்சாச்சுங்க. இதுதான் நம்ம முதலில் பார்க்க வேண்டிய திருவுடை அம்மன். கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையானதாக இந்த கோயிலை சொல்கிறாங்க. அதாவது ரொம்ப நாள் முன்னாடி இந்த பகுதி எல்லாமே ஒரு காட்டு பகுதியாக இருந்திருக்கு. சுகந்தமான மலர்கள் தரும் வனமாக இருந்திருக்கு. சுகந்த வனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த பகுதியில் ஒரு லிங்கம் சுயம்பா தோன்றியிருக்கு. கிராம மக்களும் ஒரு செல்வந்தரும் சேர்ந்து இந்த லிங்கத்துக்கு கோயில் கட்டி வழிபடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கமாக வர ஒரு சோழ மன்னன் இங்கே லிங்கம் மட்டும் இருக்கே, அம்மனுக்கு ஒரு கோயில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முயற்சி செய்கிறாரு. அப்போது ஒரு பெரிய கல்லை கொண்டு வந்து அம்மன் சிலையை வடிவமைக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்யும்போது அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா மூணாக உடஞ்சிடுது. அதனால் சிற்பி ரொம்ப பயந்து போய் நம்ம ஏதோ தப்பு செஞ்சிட்டோமோன்னு சொல்லிட்டு தன்னோட உயிரை மாய்த்து கொள்ள முயற்சிக்கிறாரு. அப்போ அம்மன் தோன்றியதா சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த 3 கல்லுலேயும் 3 அம்மன்களை செய்யுங்க, இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியா சக்திக்கு உரிய அம்மனாக இருக்கும். இந்த 3 கோயில்லையும் பிரதிஷ்டை செய்யுங்க. அதாவது மீஞ்சூர், மேலூர், திருவொற்றியூர், திருமுல்லைவாயில், இந்த 3 இடங்கள்ல இந்த அம்மன்களை பிரதிஷ்டை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறதா சொல்கிறாங்க. இதுதாங்க இந்த திருவுடை அம்மன், பர்டிகுலராக திரிசக்தி அம்மன் கோயிலுக்கான வரலாறுங்க. பௌர்ணமி அன்னைக்கு, பர்டிகுலராக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வர பௌர்ணமி அன்னைக்கு இந்த 3 கோயில்களையும் ஒரே நாளில் பார்க்கறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்காதுங்க. கூட்டம் நிரம்பி வழியும், க்யூவில் நிற்க வேண்டியதாக இருக்கும். நம்ம வந்தது பார்த்திங்கன்னா பௌர்ணமியும் கிடையாது, வெள்ளிக்கிழமையும் கிடையாது, ஒரு வார இறுதி நாள் சனிக்கிழமை. அதனால் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. ரொம்ப அமைதியான இயற்கை வளம் சூழ்ந்த பகுதியில் அழகான அலங்காரத்தோட அம்மனை பார்க்குறதுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. கூட்டம் இல்லைனாலும் அலங்காரம் சூப்பராக செஞ்சுருந்தாங்க. பிளான் படி காலையில், அதாவது ஒரு 9:30 10 மணிக்குள்ளெல்லாம் சாமியை பார்த்தாச்சுங்க. அம்மனை பார்த்தாச்சு. இதோ சிவபெருமானை பார்க்க உட்பிரகாரத்தில் போகலாம். டிஃப்ரெண்ட்டான சிற்பங்கள், ஒரு மீனோ இல்லை சுறாவோ அது மேலே ஒருத்தர் உக்காந்துட்டு இருக்க மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான சிற்பம்லாம் பார்க்க முடிஞ்சது. இந்த கோயிலில் மட்டும்தான் என்னால் இந்த மாதிரி ஒரு சிற்பம் பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் மற்ற எல்லா சிவன் கோயில்களில் இருக்கிறது போல், மற்ற சிவன் கோயில்களில் இருக்கிறது போலவே விநாயகர், தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு சுற்று பிரகாரத்தில் அழகாக இருந்தாங்க. நிறைய கல்வெட்டுகளும் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே இருக்க சிவபெருமான சுந்தரவனேஸ்வரர் அப்படின்னு தான் இதுக்கு முன்னாடி வணங்கியிருக்காங்க. ஆனால் காலப்போக்கில் திருமணங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு வழிபடுறாங்க. திருமணம் சம்பந்தமான ஏதோ தடைகள் இருந்தால் இந்த கோயிலில் வந்து வழிபாடு செய்வது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த சிவபெருமான் மற்றும் அம்மன் சன்னதியை அழகான அமைதியான சூழ்நிலையில் கூட்டம் இல்லாமல் பார்த்தாச்சுங்க. வெளியே வந்து இந்த விமானத்தில் இருக்க சுதை சிற்பங்களை ரொம்ப நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். அழகாக தத்ரூபமாக புதுசாக வேறு ரெனோவேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து இங்கேருந்து நம்ம கிளம்பி நெக்ஸ்ட்டு கோயிலான திருவொற்றியூரில் இருக்க வடிவுடை அம்மனை பார்க்கணுங்க. எவ்வளோ அழகான சுதை சிற்பங்கள். இச்சா சக்தி, அதாவது விருப்பங்களை நிறைவேற்றும் அம்மனான திருவுடை அம்மன் கிட்ட நம்மளோட விருப்பங்களை, கோல், ஆசையை முறையிட்டாச்சு, வேண்டுதல் வச்சாச்சு. இதுக்கு மேலே அவங்க நமக்கு கைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலை நினைவுபடுத்தும் வகையான அழகான சிற்பங்கள். நம்ம கோலை செட் பண்ணியாச்சு. அடுத்து அதுக்கு தேவையான நாலேஜ், ஞானத்தை தரும் திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் கோயிலை பார்க்க போகலாம் வாங்க. திரும்ப பஸ் ஸ்டாண்ட் வந்து திருவொற்றியூர் தேரடியில் இறங்குனீங்கன்னா, பஸ்ஸு பிடிச்சி தேரடியில் இறங்குனீங்கன்னா கோயில் வாசலை அடையலாம். இதை இன்னொரு வீடியோவில் மீதியை பார்க்கலாங்க. Thank you.